எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க படத்துக்குள்ள போவோம். மொத சீன்லயே அத்த ராத்திரி காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு மர்மமான ஹோட்டலுக்கு ரெண்டு பேர் வராங்க. அதுல ஒருத்தன் கரடிமுடி மாயாண்டின்னு சொல்லப்படுற நாட்டையே கலக்கிட்டு இருக்கிற ஒரு பயங்கரமான திருடன். மயான அமைதியா இருக்கு, ஒத்த ஆளையும் காணும். அப்ப அவனோட அசிஸ்டன்ட் கரடிமுடி மாயாண்டிட்ட வந்து அந்த பொருளை நீங்க வெற்றிகரமா திருடிட்டீங்கன்னு அந்த ஆள்கிட்ட போய் நான் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப சரச்சரன்னு மேல யாரோ ஓடி வர மாதிரியே சத்தம் கேக்கு. உடனே இவங்க அரண்டு போய் அலர்ட் ஆகுறாங்க. பார்த்தா மாடிப்படியில இருந்து ஒரு அழகான பொண்ணு ஒருத்தி இறங்கி வாரா. அவ அழகை பார்த்த இந்த திருடங்களுக்கு தொண்டை குழி தொடர்ந்து மூடுது. நேரா நம்ம கரடிமுடி மாயாண்டி கிட்ட போயிட்டு அப்படியே வசீகரிக்கிறா. இவ்வளோ அழகான நீ இங்க தனியாவா இருக்க அப்படின்னு கூட இருக்கிற அந்த அல்லக்கை கேட்கவும் அவ சிரிச்சுக்கிட்டே அவ புருஷனை வெளியே கூப்பிடுறா. ஒரு குள்ள பையன் மட்டித்தனமா சிரிச்சுட்டே வெளியே வரான். புருஷன் டோமர் மாதிரி இருக்கிறத பார்த்த உடனே நம்ம மாயாண்டி அவளோட காலில் கையை வச்சு ஒரு ஸ்லைடிங்கை போடுறான். அப்போ டேபிளுக்கு கீழே இருந்து இன்னொரு கையை வந்து இவன் கையை பிடிக்குது. அரண்டு போய் டேபிளை பறக்க விடுறான். பார்த்தா டேபிளுக்கு கீழே ஒரு விசித்திர குள்ள ஒருத்தன் இருக்கான். இந்த குள்ள என்னோட பையன் தான், இவனை கண்டுக்காதீங்க அப்படின்னு அவ சொல்லவும் ரொம்ப கியூட்டான குள்ளனா இருக்கான், இவனுக்கு நான் அப்பாவா இருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணோட புருஷன் சொல்லிட்டு வந்தவனை வெட்டி கொன்னுடுறாங்க. அதை பார்த்த அழகியோ தப்பு பண்ணிட்டியல, அவர் தான் இவனோட ஃபேவரட்டான அப்பா அப்படின்னு சொல்லவும் அரண்டு போய் பார்க்காங்க. அவங்க அப்பா செத்ததை பார்த்து அழுதுட்டு இருந்த விசித்திரக்குள்ள கோவமா திரும்புறான். சட்டார்னு ஒரு ஜம்ப் அடிக்கான். பார்த்தா இவன் கையில இருந்த அந்த அழகியையும் காணும், அங்க வேற யாரையுமே காணும். ரெண்டு பேரும் வாளை எடுத்துட்டு அலர்ட் ஆகுறாங்க. அப்ப தூரத்துல இருந்து பறந்து வந்து அந்த விசித்திரக்குள்ள ரெண்டு பேரையும் அடிச்சு பறக்க விடுறான். கோல்டு பர்க் மாதிரி காத்துல ஸ்பியரை போட்டு பறந்துட்டு இருக்கான். உடனே மாயாண்டி அவன் காலை பிடிச்சி உள்ள போல பிடிப்பையில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பானைக்குள்ள அடைச்சிடுறாங்க. ஆனா அந்த பானை தன்னால பறந்து வந்து இவங்களை அட்டாக் பண்ணுது. அந்த பானைக்குள்ள வந்து ஸ்பைடர் வெப் மாதிரி சரட்டுன்னு போய் செவுத்துல ஒட்டிக்கிட்டு அப்படியே இவங்களை நோக்கி பறந்து வருது. ஒரு கம்பை கொண்டு பானை அடிச்சு உடைக்காங்க. உள்ள ஆளையே காணும். கூட இந்த அல்லக்கைய மேல இருந்து ஒரு சிலந்தி வலை வந்து சக்குன்னு தூக்கிட்டு போயிருது. பார்த்தா அந்த ஹோட்டலோட உத்தரத்துல ஏகப்பட்ட மனுஷ மண்ட ஓடுகள் அந்த சிலந்தி வலையில மாட்டி தொங்கிட்டு இருக்கு. அங்க அந்த விசித்திரக்குள்ள தலைகீழ வந்து நின்றுட்டு வாயை திறக்கான். உள்ள இருந்து ஒரு ராட்சச எட்டுக்கால் பூச்சி வெளியே வந்து அல்லக்கையோட மண்டையை கடிச்சு அவனோட முண்டை மட்டும் தனியா கீழே விழுது. அந்த ராட்சச எட்டுக்கால் பூச்சி அங்க இருந்து குடுகுடுன்னு அந்த பொண்ணோட ரெண்டு காலுக்கு நடுவுல இருந்து பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குது. நடக்கிற அலப்பறையெல்லாம் பார்த்து நம்ம மாயாண்டி மோலாண்டி ஆயிட்டான். அங்க வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு மோகினி ஒருத்தி வாரா. கையில வச்சிருந்த ஒரு மந்திர பெட்டியை திறக்கவும் அதுக்குள்ள இருந்து வேர்கள் மாதிரி ஒரு தீய சக்தி வந்து நம்ம கரடிமுடி மாயாண்டியோட வாய் கண்ணுக்குள்ளன்னு அவன் உடம்பு போய் ஆக்கிரமிச்சிருது. இந்த உடம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு பேத்தனமான குரல் அது சொல்லவும் மாயருத்ரன் பரம்பரையை சேர்ந்த அந்த கிழவன் இந்த ஊருக்குள்ளதான் எங்கேயோ மாறு வேஷத்துல ஒளிஞ்சிருக்கான், அவன்கிட்ட தான் டுஞ்சியா இருக்கு, அவங்க பரம்பரை அவனை கண்டுபிடிக்க முன்னாடி நம்ம அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க போடுறான் படத்தோட டைட்டில். அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அதே மார்க்கெட்டை காமிக்காங்க. அங்க ஒரு சின்ன மந்திர பேப்பர் அப்படியே காத்துல பறந்துட்டு இருக்கு. நேரா நடந்து போயிட்டு இருக்க நம்ம ஹீரோ முதுகு பின்னாடி போய் ஒட்டிடுது. அந்த மார்க்கெட்ல ஒரு கொங்கனா பைய ஒரு அப்பாவி பொண்ணை பிடிச்சி அவ தலையில கால்ல எல்லா இடத்துலயும் கிண்ணத்துல தண்ணியை ஊத்தி வச்சு இதுல எதுவுமே கீழே விழக்கூடாது அப்படின்னு ஈவ்டீசிங் பண்ணிட்டு இருக்கான். அங்க வந்து நம்ம ஹீரோ அவனை ஷெவுட்டாக்ல நாலு இலக்கு இலக்கி என்னோட அசிஸ்டன்டே ஈவ்டீசிங் பண்ணுவியா அப்படின்னு அந்த கிண்ணத்தை அவன் தலையில நிப்பாட்டி விட்டுறாரு. இன்னுமே இந்த ஏரியா பக்கம் பார்த்தேன் மண்டையில நங்கு நங்கு கொட்டிடுவேன் ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறாரு. ஆனா இதை பெரிய அவமானம் எடுத்துக்கிட்டு அந்த கோட்டி பைய உன்னை பழி வாங்காம விட மாட்டோம்ல அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறான். மார்க்கெட் வழியா நம்ம ஹீரோ நடந்து போவ வழியில உள்ள ஹோட்டல்காரங்களாம் தலைவா எங்க சாப்பாடு சாப்பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பளிப்பா கொண்டு வந்து கொடுக்கறத கூட அங்க அனாமத்தா படுத்து கிடக்கிற பிச்சைக்காரங்களுக்கு போய் கொடுக்குறான். அப்போ ஊர் வழியா கத்திக்கிட்டே ஒரு போலீஸ்காரரு குதிரையில நம்ம நாட்டோட விலை மதிப்பில்லாத அந்த பொருளை கரடிமுடி மாயாண்டி திருடிட்டு போயிட்டான், அவனை கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு ஆயிரம் தங்க காசு பரிசுன்னு போஸ்டர் அடிக்கிறாங்க. அப்ப சடார்னு மந்திர பேப்பர்கள்லாம் ஒரு சூறாவளி மாதிரி வர அங்க ஒரு பொண்ணு வந்து நிக்கா. அவ கையில நம்ம தீய சக்தியை கண்டுபிடிக்கிற காம்பஸ் இருக்கு. இது இங்கதான் எங்கேயோ இருக்குன்னு சொல்லிட்டு அவ சட்டுன்னு பேப்பரா மாதிரி அவங்களோட ரகசிய குகைக்குள்ள போயிடுறா. அங்க மாயருத்ரன் பரம்பரையை சேர்ந்த எல்லா மாஸ்டர்களும் சல்லு சல்லுன்னு பறந்து வராங்க. தீய சக்தி டுஞ்சியாவை தேடி நம்ம ஊருக்குள்ள வந்துட்டு அதனால நம்ம கிளானோட தலைவர் அந்த டுஞ்சியா சக்தி எடுத்துட்டு இங்க இருந்து காணாம போயிட்டாரு. ஆனா தீய சக்தி கையில ஒருவேளை அது கிடைச்சி என்ன ஆகும்னு உனக்கே தெரியும். அதனால டுஞ்சியாவை வச்சிருக்கிற நம்ம மாஸ்டரை கண்டுபிடிக்க சீக்கிரம் எங்களுக்கு வழிகாட்டு அப்படின்னு அந்த சிலைட்ட வென்றாங்க. ஊருக்குள்ள கமிஷனரோட பையன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. ஊர்ல இவ்வளவு பெரிய குழப்பம் நடந்துட்டு இருக்க ஒரு நாய் ஒண்ணு காணாம போயிட்டுன்னு சொல்லுவோம். அதை போய் நான் விசாரிக்கேன்னு நம்ம ஹீரோ கிளம்புறான். எல்லாரும் முன்னாடி நம்மளை இப்படி அவமானப்படுத்துறானு கமிஷனருக்கு வெறியாருது. நம்ம ஹீரோவோ அவனோட ரூம்ல உட்காந்துருக்கான். ஃபுல்லா மந்திர தந்திர பொருட்களா நிறைஞ்சிருக்கு. அன்னைக்கு ஹீரோவை பார்க்க வந்த அந்த கோட்டிக்கார பையன் உங்க அசிஸ்டன்ட் நான் யூடிசிங் பண்ணது தப்பு தான், இதை மன்னிச்சிருங்க, அதுக்காக உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு பெட்டியை கொண்டு வரான். அதை எடுத்து ஓவாயிலே போட்டுக்கோன்னு நம்ம ஹீரோ சொல்லவும் இது மாயருத்ரன் பரம்பரையில இருக்கிற மாஸ்டர்களோட கையால செய்யப்பட்ட ஒரு அரிய களிமண் சிலை, இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சு எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோ அதை வாங்கி வச்சுக்கிறான். சின்ன வயசுல இருந்தே மாயருத்ரன் பரம்பரையோட கதைகளை கேட்ட வளர்ந்த இவனுக்கு அவங்கள ஒரு முறையாவது சந்திக்கணும்னு ஆசை. ஆனா இவங்க ஐயா கமிஷனருக்கோ இந்த மந்திரம் தந்திரம் மாயத்தெல்லாம் நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் கோட்டிக்காரன் பண்ற வேலை, உனக்கு கொடுத்துருக்கிற போலீஸ் வேலையை ஒழுங்கா பாருன்னு இவனை வந்து ஏசுறாரு. சின்ன சின்ன கேஸே கொடுத்து என்னை எப்பவுமே மட்டம் தட்டுறீங்க, எனக்கு ஒரு வாட்டியாவது ஒரு பெரிய கேஸை கொடுத்து பாருங்க அப்படிங்க, அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. உடனே அந்த கரடி முடி மாயாண்டியா எப்படியாவது நம்ம இவங்களுக்கு முன்னாடி பிடிச்சு காட்டணும்னு ஒரு வைராக்கியத்தோட அடுத்த நாள் மாறு வேஷம் போட்டு மொத சீன்ல காமிச்சா அந்த ஹோட்டலுக்கு இவங்க போறாங்க. உள்ள ஏகப்பட்ட ஜஞ்சாண்டிகள் உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ ஒவ்வொரு டேபிளா போயிட்டு கரடி முடி மாயாண்டியா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போதையில கேட்கற மாதிரி கேட்கான். அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஓடில அப்படின்னு சொல்லிட்டு இவனை விரட்டி விட்டுருந்தாங்க. ஆனா ஒரு டேபிள் உள்ளவங்க மட்டும் நானும் மாயாண்டியா ரெண்டு நாளா தேடிட்டு இருக்கேன், நீ யாரில் புதுசா வந்துட்டு நீ இவனை மிரட்ட சட்டுன்னு கையை பிடிச்சி மடக்கி மூஞ்சில ஒரு குத்து விட்டுதான் ஹீரோ. விசாரிச்சால அந்த மாயாண்டி ஒரு வித்தியாசமா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லவும் நம்ம ஹீரோ ஏதோ ஒன்று தப்பா இருக்குன்னு புரிஞ்சு அந்த ஹோட்டலோட பின் பாதை வழியா நடந்து போறான். அங்க ரகசியமா ஒரு ரூம்ல ஒரு செத்த பொணத்தை போட்டு அந்த விசித்திர குள்ள ஒரு கத்தியை வச்சு கை தனியா கால் தனியா வெட்டிட்டு இருக்கான். அதை பார்த்து அலறி போன ஹீரோ பயந்து போய் பார்த்துட்டு இருக்க அந்த குள்ள சடார்னு வெட்டுறதை நிப்பாட்டிட்டு மெதுவா நம்ம ஹீரோவை திரும்பி பார்க்க பேய் அடிச்ச மாதிரி அரண்டு போன ஹீரோ அங்கிருந்து ஓடலான்னு பார்க்கான். ஆனா அவன் வந்த வழிபாதை எல்லாமே செலந்தி வலையால மூடப்பட்டிருக்கு. எப்படியோ அந்த செலந்தி வலையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு அந்த ஹோட்டலோட முன்பகுதிக்கு வரான். பார்த்தா இவ்வளவு நேரம் கூட்டமா இருந்த அந்த இடத்துல ஒத்த உசுறு கூட இல்லை, எவனுமே காணும். சட்டுன்னு மேல இருந்து ஒரு சிலந்தி வலை வந்து இவன் தலையை பிடிச்சி லபக்குன்னு மேல தூக்கிட்டு போய் அதுல ஒரு ராட்சச எட்டுக்கால் பூச்சி இவனை சாப்பிடுறதுக்காக வருது. அப்போ சல்லுன்னு ஒரு ஊசி வந்து அந்த நூலை வெட்ட நம்ம ஹீரோ பொந்துன்னு கீழே விழுந்துடுறான். அவன் மேல பாஞ்ச அந்த சிலந்தி அதோட கூரிய குடுக்க வச்சு கொல்லலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுது. அதோட பெடலிலே ஒரு கத்தி சொறிட்டு வந்து கரகரன்னு சுத்த அது டம்முன்னு வெடிச்சு சதறிடுது. அதை பார்த்த நம்ம ஹீரோ மயங்கிடுறான். பார்த்தா நம்ம மந்திரக்காரி மந்திர பேப்பர் மோகினி சரியான நேரத்துல வந்து நம்ம ஹீரோவை காப்பாத்திட்டா. அப்போ அந்த இடத்துல இருந்து ஒரு கருப்பு கலர் பேய் ஒண்ணு வெளியே வந்து நிக்குது. நம்ம பேப்பர் அக்கா மந்திர பேப்பரை சூறாவளி மாதிரி விட்டு அந்த பேயை அடக்கலான்னு பாக்கா. ஆனா அது பெரிய ராட்சச சிலந்தியா மாறிடுது. வாயில வெப்பு விட்டு நம்ம மந்திர பேப்பர் மோகினியை அடிச்சிடலான்னு பாக்குது. அப்ப சடான்னு முன்னாடி ஒரு நாலஞ்சு இரும்பு வட்டு வந்து நிக்குது. அந்த சிலந்தி வலையை தடுத்து அந்த வட்டு எல்லாமே அந்த ராட்சச சிலந்தியை சுத்தி சுத்தி வந்து அதை ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சிருது. அந்த பந்துக்குள்ள சிலந்தி மாட்டிக்கிட குட்டியா ஒரு கோழி குண்டு மாதிரி மாறி நம்ம மாஸ்டரோட கையில வந்து நிக்குது. ஹீரோவை காப்பாத்தின மந்திர பேப்பர் அக்காவை கரெக்டான டைம்ல காப்பாத்திட்டாரு நம்ம மொட்டை மாஸ்டர். நம்ம நினைச்சதை விட இது பெரிய ஆபத்தா இருக்கும் போலே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் நம்ம ஆளுகளுக்கெல்லாம் செய்தி அனுப்பு அப்படின்னு மொட்டை மாஸ்டர் சொல்ல படுத்து கிடந்த ஹீரோவுக்கு ஒரு மேஜிக்கை போட்டு அவன் பார்த்ததெல்லாம் மறக்கடிச்சிடுறாங்க. ஹீரோ முழிச்சு பார்க்கான். மறுபடியும் அதே ஹோட்டலு ஜே ஜேன்னு ஒரே குடிகார பயல கூத்தாடி பயல நிறைஞ்சு கிடக்கு. அப்ப நம்ம ஹீரோவோட அசிஸ்டன்ட் குடுகுடுன்னு ஓடி வந்து மாஸ்டர் ஊருக்குள்ள உங்க அப்பாவுக்கு பெரிய அநியாயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அவன் வேகமா அந்த ஹோட்டல்ல இருந்து இவனோட ஊருக்குள்ள ஓடுறான். ஆனா ஓடுறப்போ இவனுக்கு லைட்டா அந்த விசித்திரக்குள்ள கத்திய வச்சு இறந்த பணத்தை வெட்டிட்டு இருந்ததெல்லாம் லைட் லைட்டா ஞாபகம் வருது. ஊருக்குள்ள ஓட்டி பைய அந்த ஊரோட பிரசிடென்ட் முன்னாடி வந்து கரடி முடி மாயாண்டி திருடிட்டு போன அந்த விலை மதிப்பு இல்லாத பொருள் ஹீரோ வீட்டுல இருந்த அந்த களிமண் சிலைக்குள்ள தான் கண்டுபிடிச்சோம், இதை இவங்க தான் திருடிருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ மேலையும் அவங்க ஐயா மேலையும் குற்றம் சாட்டுறாங்க. அதை பார்த்த ஊர் பிரசிடென்ட்டோ நீங்க போலீஸ் கமிஷனர் நினைச்சனா இப்படி திருட்டு பயவுல இருக்கீங்களா, உங்க குடும்பத்துக்கே எதுக்காக நான் தண்டனை வாங்கி தர போறேன் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அங்க ஹீரோ ஓடி வந்து நிக்கான். இதுக்கு மேல நான் எதையும் கேட்க விரும்பல, இவனை தூக்கி ஜெயில போடுங்க அப்படின்னு ஹீரோவோட அப்பாவை ஜெயில தூக்கி போட்டுருந்தாங்க. அதை எதிர்த்து கேட்ட நம்ம ஹீரோவை அந்த கோட்டி பையன் ஆளுகளை வச்சு அடி அடின்னு அடிச்சு மிதிக்கான். போட்டு தள்ளல இவனை அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் வாள் எடுத்து இவனை வெட்ட வராங்க. சடார்னு ஹீரோ அங்கிருந்து காணாம போயிடுறான். பார்த்தா நம்ம ஹீரோவோட அசிஸ்டன்ட் அந்த குட்டி பொண்ணு இவனை தூக்கிட்டு வேகமா காட்டு வழியா ஓடிட்டு இருக்கா. நேரா காட்டுக்கு நடுவுல இருக்கிற கோயிலோட வாசல்ல ஒரு குள்ளனோட சிலை இருக்கு. அதை நவுட்டி வச்சுட்டு ரகசிய பாதை வழியா அண்டர் கிரவுண்டுக்கு கூட்டு போறான். அங்க போய் இவனை படுக்க வச்சுட்டு அங்க இருக்கிற ஒரு மாய கதவு வழியா இவங்களோட பரம்பரை ஆளுங்க பக்கத்துல போய் நிக்க. ஆனா ஒரு சாதாரண மனுஷனை இவங்க தூக்கிட்டு வந்ததுக்காக அவ பரம்பரையில உள்ள எல்லா மாஸ்டர்களும் அவளை ஏசுறாங்க. ஆனா அவர் ரொம்ப நல்லவர், அவர் குடும்பத்துக்கு பெரிய அநியாயம் பண்றாங்க, அவர் உயிரை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லவும் சரி ரைட்டு அவனுக்கு வாழ்வா சாவா மந்திரத்தை போட்டு விடு, அந்த மந்திரம் ஒர்க் ஆச்சுன்னா அவன் பொழைச்சிட்டு போட்டும் அப்படின்னு மந்திர பேப்பர் அக்கா சொல்லவும் இவ அந்த மந்திரத்தை இவன் உடம்புல போட்டு விட்டுறான். ஹீரோ முழிச்சு பார்க்கான். ஊர்ல ஒரு கடையோரமா படுத்து கிடக்கான். அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தனோட வீட்டுக்கு போய் மாப்பிள்ள கை செலவு கொஞ்சம் காசு கொடுலன்னு கேட்க போயிருக்கான். ஆனா அவனும் இங்க உட்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் போலீஸை கூட்டு வந்துட்டான். ஆனா நம்ம ஹீரோ அங்கிருந்து நேக்கா எஸ்கேப் ஆகி சோகமா அந்த தெரு ஓரத்துல கிடக்கிற ஒரு பிச்சைக்காரன் கூட போய் உட்காந்துருக்கான். இந்த பக்கம் ஹீரோவோட அப்பாவை தள்ளி விட்டுட்டு அந்த இடத்துல கமிஷனரா வந்து உட்காந்துருக்கிற அந்த கோட்டி பயலோட அப்பா கரடி முடி மாயாண்டியா நேரில் கூப்பிட்டு, நான் தான் உன்னை அந்த பொருளை திருட சொன்னேன், நான் டூப்ளிகேட் பொருளை பிரசிடென்ட்டை காமிச்சு அவர் தான் திருடினார்னு அவனை உள்ள தள்ளியாச்சு, இப்போ ஒரிஜினலை என்கிட்ட கொடு, அரசாங்கத்துக்கு நான் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம மாயாண்டி திரும்புறான். கண்ணு என்னெல்லாம் புகஞ்சு போய் வித்தியாசமா அந்த தீய சக்தி வெளியே வருது. நேரா இவனோட உடம்புக்குள்ள பூந்துருது. நம்ம ஹீரோவோ பக்கத்துல உட்காந்து அந்த பிச்சைக்காரன் சாவர நிலைமையில இருக்கான்னு சொல்லிட்டு அவனுக்கு பாவப்பட்டு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுக்கான். அப்போ ஹீரோவும் நொந்து போய் நானே இப்போ ஒரு ஆள் கிடையாது அப்படின்னு டிப்ரெஸ் ஆகி பேசிட்டு இருக்க அந்த கிழவன் தூரத்துல எரிஞ்சிட்டு இருந்த நெருப்பை காமிச்சு அந்த நெருப்பு பெருசா வருதும் அணையிறதும் அதை சுத்தி உள்ள காத்தை வச்சுதான், ஆனா அந்த நெருப்பு நெருப்பா இருக்கிறதுக்கு அது மட்டும் தான் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தத்துவத்தை அடிச்சு விட்டு அந்த நெருப்பு பக்கத்துல போய் உட்கார வைக்காரு. திடீர்னு திரும்பி பார்க்கான், பக்கத்துல உட்கார்ந்து அந்த கிழவன் அப்படியே மண் சிலையா மாறி காத்துல கரைஞ்சு போயிடுறான். அப்போ மகனே அப்படின்னு சத்தம் கேட்கவும் என்னவே இது அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்த்தா அங்க ஒரு ராஜா மாதிரி உட்கார்ந்துருக்கான். மாயருத்ரன் பரம்பரையோட மாயருத்ரனே இவர் தான், நீ தான் இந்த சக்தியை வச்சிருக்கிறதுக்கு ஒத்தான ஆளு அப்படின்னு சொல்லவும் நம்ம ஹீரோவோட கண்ணெல்லாம் ப்ளூ கலர்ல மினுங்குது. நம்ம மாயருத்ரன் தாத்தா உடம்புல இருந்து ஒரு பவர் வெளியே வந்து நம்ம ஹீரோவோட நெத்திக்குள்ள போய் உட்காந்துருது. அந்த சக்தியை அவன் உடம்புக்குள்ள போகவும் இவன் ஏதோ ஆழ்ந்த தண்ணிக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ ஒரு பெரிய கோல்டு ஃபிஷ் மேல உட்காந்து நம்ம மாயருத்ரன் அவனை சுத்தி சுத்தி வராரு. உனக்கு கொடுத்துருக்கிற இந்த பவர் தான் உலகத்துல மிகச்சிறந்த பவரான டுஞ்சியா அப்படின்னு சொல்லவும் மறுபடியும் இவனுக்கு முழிப்பு தட்டுது. பார்த்தா ஏதோ ஒரு பாலடைஞ்ச கோயிலுக்குள்ள காத்துல மிதந்துட்டு இருக்கான். அவனை சுத்தி இருக்கிற புல்லு பூண்டு எல்லாமே காத்துல மிதக்குது. அதெல்லாம் இவன் கையில உள்ள பவரால இவன் கண்ட்ரோல் பண்ண முடியுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்க தூரத்துல இருக்கிற ஒரு பெரிய சிலைய அவன் பவரை வச்சு கண்ட்ரோல் பண்ண பார்க்கான். அதை இவன் இழுக்கலான்னு பார்த்தா இவன் நேரா அதோட கவுட்டக்குள்ள போய் மண்டையை சொல்லிவிட்டு கிடக்கான். சக்தி இருக்கு நம்ம பயலுக்கு, ஆனா அதை எப்படி பயன்படுத்தணும் கண்ட்ரோல் பண்ணணும்னு இன்னும் தெரியல. புதுசா கிடைச்ச இந்த சக்தியை வச்சு ஜெயில மாட்டிருக்கிற அவங்க அப்பாவை காப்பாத்திலான்னு நைட்டோட நைட்டா ஜெயிலுக்கு வெளியே போய் நிக்கான். இந்த சக்தியால செவுத்து மேல அப்படியே ஏறி போறான். உள்ள நம்ம ஹீரோவோட அப்பாக்கு நல்லா க்ளோஸான ஒரு போலீஸ், என் கண்ணு முன்னாடியே உங்களுக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் நடக்கு, ஆனாலும் என்னால ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னு அவன் வருத்தப்படுறான். அப்ப நம்ம ஹீரோவோ யார் கண்ணிலையும் படாம அவங்க ஐயாவோட செல்ல முன்னாடி போய் நின்னுட்டு, அப்பா உங்களை நான் காப்பாத்த வந்திருக்கேன், ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு மேஜிக் பண்ண போறான். இல்ல நீ இன்னுமால மேஜிக் கீஜிக்னு சுத்திட்டு இருக்க, நான் சொல்றதை கேளு மவனே, நீ அந்த கோட்டி பையில அவமானப்படுத்தினதுக்காகவோ வேற எதுக்காகவோ என்ன உள்ள தூக்கி போடல, நான் இருபது வருஷமா இந்த ஊர்ல கமிஷனரா இருக்கேன், இதுவரை ஒரு வாட்டி கூட லஞ்சம் வாங்கினது கிடையாது, அதனாலேயே ஏகப்பட்ட பேருக்கு என் மேல வெறுப்பு உண்டு. நீ நம்ம ஊர் கேபிட்டலுக்கு போய் மிஸ்டர் ஜாங்கை மீட் பண்ணு, அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரு இவனை அனுப்பி விட்டுருந்தாரு. ஆனா அடுத்த நாள் காலையிலேயே இவர் தலையை வெட்டி மரண தண்டனை கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவுக்கு மனசு கேட்காம குதிரையை யூட்டன் அடிச்சு மறுபடியும் ஊரை பார்த்து ஓடி வரான். கரெக்டா இவங்க ஐயாவோட தலையை வெட்டுறதுக்காக கத்தியை ஓங்குறான். அப்போ ஒரு சின்ன குண்டு வந்து அந்த வால்ல பட்டு வால் பறந்து போய் நம்ம கமிஷனர் முன்னாடி உள்ள டேபிள்ல குத்தி நிக்குது. பார்த்தா நம்ம ஹீரோ அவன் பங்குக்கு ரெண்டு மூணு செக்யூரிட்டி கார்டை தூக்கி போட்டு மிதிச்சிட்டு இருக்கான். ஆனாலும் ஏகப்பட்டவர் வந்து வாளை வச்சு அவன் நெஞ்சிலையும் முதுகுலையும் சொருவிடுறாங்க. வாய் வழியா ரத்தம் வழியா அப்படியே கீழே விழுந்து சாவ போறான். ஆனா அவன் உடம்புல இருந்து வெளியே வந்த ரத்தம் எல்லாம் மறுபடியும் அவன் உடம்புக்குள்ள போய் அவன் உடம்புல மந்திர வார்த்தைகள் தெரியுது. அதை பார்த்த வெள்ள மோகினி, இது வாழ்வா சாவா மந்திரம், கண்டிப்பா மாயருத்ரன் பரம்பரையை சேர்ந்தவனா தான் இவன் இருப்பான் அப்படின்னு பறந்து வந்து இவனை சுத்தி கொல்லலான்னு பார்க்கா. ஆனா அதுக்குள்ளேயும் நம்ம பரம்பரை ஆளுங்க வந்து இவனை காப்பாத்திடுறாங்க. அந்த வெள்ளை மோகினி ஒரு பெரிய ராட்சச பாம்பா மாறிடுறா. அப்பதான் நமக்கு தெரியுது இவ வெள்ளை மோகினி இல்ல வெள்ளை நாகினின்னு. அது நேரா நம்ம பரம்பரை ஆளுகளை கடிச்சு திங்க வருது. அப்ப நம்ம ஆளுங்க சட்டுன்னு மறைஞ்சு போய் நம்ம மொட்டை மாஸ்டர் இரும்பு வட்டை வச்சு அதை அடிக்க பார்க்காரு. நம்ம மந்திர பேப்பர் அக்கா மந்திர தாள்களை விட்டு அதோட வாய்க்கு கட்டு போட நேரா அது மண்டை மேல போய் ஒரு வாளை வச்சு நடுவு மண்டையில இறக்கிறாங்க. ஆனா அது வாளை வச்சு நம்ம பேப்பர் அக்காவுக்கு ஒரு அடியை போட்டுட்டு பேரழகன் மாஸ்டர் கையில ஒரு பெரிய இரும்பு சுத்தியில வச்சு பாம்போட வாயிலே ஒரு இலக்கு இலக்கிறாரு. அதுல அடி வாங்கி ஓட பார்த்த பாம்பை தன்னோட பலத்தை யூஸ் பண்ணி அதை தடுத்து நிப்பாட்டுறாரு. குரங்குமுனி மாஸ்டர் அவரோட மாயாஜால சக்தி யூஸ் பண்ணி பெரிய பெரிய கல்லுகளெல்லாம் அந்த பாம்பு மேல போட்டு அடிக்காரு. அப்ப ஹீரோ அவரோட அப்பாவை காப்பாத்தலாம் அப்படின்னு போக பார்க்கா, நீ இரு நான் போய் காப்பாத்துறேன்னு அந்த குட்டி பொண்ணு சடார்னு அங்க மறையிறா. அதை பார்த்து அந்த தீய சக்தி கமிஷனர் காலை வச்சு பூமியில ஓங்கி ஒரு மிதி மிதிக்க நம்ம குட்டி பொண்ணு அடி வாங்கி காத்துல பறந்து போய் விழுறா. அதை பார்த்த ஹீரோ வெறியாகி அந்த தீய சக்தி கமிஷனர் கூட மோத போறான். அந்த கமிஷனர் நம்ம ஹீரோ அப்பா பக்கத்துல வந்து நின்னு அவர் தலைக்கு மேல கையை வச்சு அவர் உடம்பு முழுசையும் அப்படியே நீராவியா மாத்திடுறாரு. அந்த தீய சக்தி கூட மோதுறது ரொம்ப பெரிய ஆபத்துன்னு புரிஞ்ச நம்ம பேரழகன் மாஸ்டர் ஹீரோவை தூக்கிட்டு ஓட பார்க்காரு. அவன் அவங்க அப்பா சாவறதை பத்தி வெறியாகி பவர் ஏறி தன்னால காத்துல மிதக்க ஆரம்பிச்சிடறான். பூமிக்குள்ள இருந்து கூரான கற்கள் மேல பறந்து வருது. நம்ம ஆளுங்கெல்லாம் ஏதோ குங்ஃபு பண்ணி அவங்கள அவங்களே காப்பாத்திக்கிறாங்க. அந்த பெரிய பாம்புக்கு அந்த கூரான கற்கள் குத்தி அப்படியே அடி வாங்கி கீழே படுத்துருது. ஆனா அந்த தீய சக்தியோ எல்லாரை விட சக்தி அதிகங்கிறனால அது மட்டும் எப்படி எஸ்கேப் ஆயிருது. ஆக இந்த பாயிண்ட் தான் டுஞ்சியா பவர் இருக்குங்கிறத அந்த தீய சக்தி தெரிஞ்சுக்கிட்டு அப்போ மயங்கி விழுந்த ஹீரோவை நம்ம பரம்பரை ஆளுங்க தூக்கிட்டு ஓடிடுறாங்க. நம்ம ஆளுங்க ஹீரோவை நேரா அவங்க பரம்பரையோட ரகசிய குகைக்கு எடுத்துட்டு போறாங்க. அவன் காயங்களுக்கு மருந்து போட்டு விட்டு அவனுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்காங்க. ஒன்னு, உங்க அப்பாவை கொன்னவனை பழி வாங்குறதுக்காக நேரா அவன்கிட்ட போய் சண்டை போடு. ஆனா ரெண்டாவது ஆப்ஷனு, உனக்கு புதுசா கிடைச்சிருக்கிற இந்த பவரை வச்சு எப்படி சண்டை போடணும்னு நாங்க உனக்கு ட்ரைனிங் கொடுக்கோம். ட்ரைனிங்ல நீ பாஸ் ஆயிட்டா மாயருத்ரன் பரம்பரையில ஒரு ஆளா நீ சேர்ந்துக்கலாம். அது நடக்கிறதுக்குள்ளேயுமே அந்த தீய சக்தியை நாங்க அழிச்சிருவோம், நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படிங்கவும் நான் ரெண்டாவது ஆப்ஷனே சூஸ் பண்ற மாஸ்டர் அப்படின்றதான். அடுத்த நாள் நாலு மாஸ்டர்களும் நம்ம ஹீரோ முன்னாடி வந்து நிக்காங்க. அப்ப நம்ம மொட்டை மாஸ்டர் ஹீரோ முன்னாடி வந்து நின்னுட்டு பம்பர மாதிரி சர்ருன்னு கீழே சுத்துறாரு. அப்புறம் அவரோட ஸ்பெஷல் அட்டாக்கான அந்த இரும்பு வட்டு அவங்கள சுத்தி சுத்தி வருது, அதையும் செஞ்சு காமிக்கிறாரு. நம்ம மந்திர பேப்பர் மோகினி அக்கா மந்திர பேப்பர்களை சூறாவளி மாதிரி விட்டு பேரழகன் மாஸ்டர் நம்ம ஹீரோவை ஒத்த விரலே தூக்கி தூக்கி வீசிட்டு இருக்காரு. அவன் அங்க போயிட்டு கர கர கரகரன்னு சுத்திட்டு இருக்கான். நம்ம குரங்கு முனி மாஸ்டர் இவனை வச்சு விளையாட்டு பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோவுக்கு ட்ரைனிங் ஆரம்பிச்சிருது. ஆனா அவனுக்கு நாக்கு தள்ளிடுது. இவனுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து நம்மளால மாளாது போல இருக்க அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கிறப்போ நம்ம குட்டி பொண்ணு அங்க வந்து அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பா கத்துக்குவான் அப்படின்னு எடுத்து சொல்றான். நம்ம ஹீரோவோட மைண்ட்ல அவங்க ஐயாவை அந்த தீய சக்தி எப்படி கொன்னதுங்கிறது மட்டும் தான் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப அங்க வந்த நம்ம மந்திர பேப்பர் அக்கா என்னோட அப்பா அம்மாவையும் அந்த தீய சக்தி தான் கொன்னுச்சு, ஆனா பழி வாங்கணுங்கிற ஒரே எண்ணம் மட்டும் நம்ம மைண்ட்ல இருந்துட்டு இருந்தா நம்மளால எதையுமே சாதிக்க முடியாது, அதனால ஒழுங்கா உன் ட்ரைனிங்ல ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு நாலஞ்சு அறிவுரை சொல்றாங்க. ஒரு நாள் நைட்டு நம்ம ஹீரோவும் அந்த குட்டி பொண்ணும் வெளியில உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ இந்த நாலு மாஸ்டரும் நாலு விதமான சக்தியில பெரிய ஆளுங்க எனக்கு ஏதோ சொல்லி தராங்க, ஆனா உனக்கு என்ன சக்தி இருக்கு கேட்கவும் அவ கழுத்துல இருக்கிற ஒரு மந்திர டாலரை காமிக்கா. இது எங்க பரம்பரையோட டாலரு, வழி வழியா வந்து இப்ப என் கழுத்துல தொங்கிட்டு இருக்கு, இது இருந்தனா எந்த இடத்துக்கு நான் போகணும்னு நினைச்சாலுமே ஒரு நொடியில போயிடலாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோ அடுத்து வர்ற நாட்கள்ல வெறித்தனமா ட்ரைனிங் எடுக்கான். அதாவது படுத்து தூங்குறப்ப கூட அவர் கை கால்கள் குங்ஃபோ நடனம் தான் ஆடுது. அப்படி மலையில ஒரு நாள் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கும்போது சட்டுன்னு அவனை சுத்தி உள்ள எல்லா மலை துளிகளும் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்றுது. அப்பதான் இவனுக்கு புரியுது நம்ம மாஸ்டர் ஆயிட்டோம் அப்படின்னு. அடுத்த நாள் எல்லா மாஸ்டர் முன்னிலையிலையும் வெளியே வந்த நம்ம ஹீரோ சடார்னு கீழ்த்தலை சூறாவளியை மூவா போட்டுட்டு அங்க இருந்து மந்திர பேப்பரை பயன்படுத்தி பறந்து போய் அங்க உள்ள ஒரு சிலை மேல போய் நிக்கான். பலத்தை யூஸ் பண்ணி அந்த சிலையை ஒத்த விரலே தூக்கி தூக்கி போட்டு அதை காத்துலயே மிதக்க வைக்கான். ஆக மொத்தம் நீ எல்லாத்தையும் கத்துக்கிட்ட, இப்ப எங்களோட பரம்பரையில உன்ன ஒரு ஆளா சேர்க்கிறோம் அப்படின்னு அவனை கூப்பிட்டு வச்சு பெட்டெக்ஸ்ல ஒரே மிதி. இவங்க பரம்பரைக்குள்ள சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அடிக்கிறது வழக்கம். பரம்பரையில ஒரு ஆளா சேர்ந்துட்டோம்னு சொல்லிட்டு அங்க உள்ள எல்லாருக்கும் சரக்கு வாங்கி கொடுத்து செலிப்ரேட் பண்ண பார்க்கான். ஆனா அவங்களோட பரம்பரை ரூல்ஸ் படி சரக்கு அடிக்கவே கூடாது. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாள் ஏதோ ஒரு நல்ல செய்தி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சரக்கு அடிச்சுட்டு மட்டை ஆயிடுறாங்க. அந்த சான்ஸை பயன்படுத்தி ஹீரோ நைட்டு பிளாட் ஆகி கிடந்த அந்த குட்டி பொண்ணு கழுத்துல இருந்த அந்த மந்திர டாலரை கையில எடுத்துட்டு அவன் அப்பன் சாவ காரணமா இருந்த அந்த கோட்டி பையன் இருக்கிற இடத்துக்கு போயிடுறான். அவனும் கண்ணுகளை கட்டிக்கிட்டு பிள்ளைகளை கூட பாவாடை தாவணி விளையாண்டுட்டு இருக்கான். அங்க வந்த ஹீரோ அவன் கழுத்தை பிடிச்சு நெரிக்க இவன் கத்தவும் வெளியே இருந்த அவனோட பாடி கார்ட்ஸ் எல்லாம் ஹீரோவை அடிக்கிறதுக்கு உள்ள வராங்க. நம்ம ஹீரோ புதுசா கத்துக்கிட்ட மந்திர சக்தியை வச்சு மறைஞ்சு மறைஞ்சு அடிச்சு எல்லாவனையும் படுக்க போட்டுருதான். கடைசியா அந்த கோட்டி பையில அடிச்சு அந்த ரூம் விட்டு கதவை உடைச்சிட்டு வெளியே பறக்க வைக்கான். பார்த்தா வெளியே அந்த தீய சக்தியும் வெள்ளை நாகினியும் நிக்காங்க. பார்த்த உடனே ஹீரோ இவங்களை அடிக்க வரான். ஆனா அந்த வெள்ளை நாகினி சட்டுன்னு ஹீரோ முன்னாடி வந்து அவங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சிடறான். நாலா திசையில இருந்து அடிச்சு பறக்க போடுறான். அவளோட சங்க புடிச்சு நெரிக்கவும் அவளோட முகம் அப்படியே ஒரு பாம்பு முகமா மாற கிடுக்கு பிடி பிடிச்சு அவளை அப்படியே தூசியோட தூசியா மாத்திடுறான். அதை பார்த்த தீய சக்தி கமிஷனரு, பரவாயில்லையப்பா கடைசி பார்த்ததை விட நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டியே அப்படின்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள நம்ம கமிஷனரோட அடி வயிற்றுல காலை வச்சு ஒரு ஏந்தி ஏந்தி நிக்க நம்ம ஹீரோ. ஆனா நம்ம கமிஷனரோ அவன் உடம்புக்குள்ள இருந்த அந்த டுஞ்சியா பவரை வெளியே எடுத்து அவரோட உடம்புக்குள்ள ஏத்திக்கிறாரு. சும்மா ஒரு ரெண்டு வாரம் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தா எனக்கு கொண்டுலாம் நினைச்சியா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற கல்லை எல்லாத்தையும் பொடியா மாத்தி நம்ம ஹீரோ மேல விட்டு கொல்ல பாக்காரு. அப்போ கரெக்டா நம்ம குட்டி பொண்ணு உள்ள வந்து காப்பாத்திடுறா. இவன் மேல பட வேண்டிய அந்த கூரிய கல்லெல்லாம் நம்ம குட்டி பொண்ணு உடம்பு மேல ஏற ஹீரோ சடார்னு தரையில ஒரு ஓட்டையை போட்டு அவளை தூக்கிட்டு வேகமா அங்கிருந்து ஓடி எஸ்கேப் ஆறான். இப்போ அந்த குட்டி பொண்ணு செத்த போனமா இவங்க முன்னாடி கிடக்கா. அதே நேரம் அந்த தீய சக்தி டுஞ்சியா பவரை யூஸ் பண்ணி பான்கோ கோயில்ல இருக்கிற அந்த சீலை உடைச்சிடறான். அந்த சீலை உடையவும் இவங்களோட மந்திர காம்பஸ்ல அந்த பவர் காமிக்க ஆரம்பிச்சிருது. இப்பவே நம்ம அவனை போய் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நம்ம மாஸ்டர்கள் எல்லாரும் கிளம்ப போறாங்க. நீ பண்ண அந்த கேடுகட்ட விஷயத்தினால தான் இப்ப எங்க ஆள் ஒருத்தி செத்து கிடக்கா, அவன் உடம்புல ஒரு மந்திர பேப்பரை ஒட்டி விட்டுறதா ஸ்டக்கான விசிடி பிளேயர் மாதிரி அவன் நவல முடியாம அங்கேயே கரகரன்னு உட்காந்துறான். அந்த குகையில சீலுக்குள்ள இருந்து வெளியே வந்த அந்த அமானுஷ்ய மந்திர சக்தி நம்ம தீய சக்தியோட உடம்பு கூட ஒன்னா சேருது. ஊர்ல உள்ள மக்கள் எல்லாரையுமே தூசியோட தூசியா மாத்துது. அப்போ அந்த குகைக்குள்ள பூந்த நம்ம மாயருத்ரன் பரம்பரை மாஸ்டர்கள் நாலு பேரும் நாலு திசையில இருந்து அந்த தீய சக்தியை அட்டாக் பண்றாங்க. ஆனா அவன் ஒரு அளப்பு அளப்புனாலே நம்ம ஆளுங்க பறந்து போய் விழுந்துடுறாங்க. ஆனாலும் விடாமுயற்சியா நம்ம குரங்கு முனி ஒரு பெரிய கோடாரி மாதிரி பண்ணி மேலேயே ஒரு சாத்து அந்த மனுஷன் உடம்பை விட்டு பிரிஞ்ச அந்த தீய சக்தி கருப்பு புகையா வந்து நம்ம குரங்கு முனியை அடிச்சு பறக்க விடுது. நம்ம குரங்கு முனி அவரோட பவரை பயன்படுத்தி அந்த இரும்பு வட்டு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய ஆலய மணியா மாத்துறாரு. அந்த மந்திர ஆலய மணியை சைடு வாக்குல நிப்பாட்டி டர்பைன் மாதிரி சர்ருன்னு சுத்த அது நம்ம தீய சக்தியை அப்படியே உள்ள உரிய பாக்குது. அப்போ நம்ம மந்திர அக்கா மந்திர பேப்பர்களை அந்த தீய சக்தி மேல உள்ள விட்டு அதை அப்படியே அந்த ஆலய மணிக்குள்ள இழுத்துட்டு போயிருது. உடனே நம்ம பேரழகன் மாஸ்டர் பறந்து போய் அவரோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி அந்த ஆலய மணியை மண்ணோட மண்ணா வச்சு புதைக்கிறாரு. ஆனா கட்டுப்படுத்த முடியாத அந்த அளவில்லாத தீய சக்தி வெளியே வரவும் நம்ம மாஸ்டர் வாயிலெல்லாம் ரசனா பீச்சி அடிக்குது. அப்புறமா நம்ம மாஸ்டர்கள் எல்லாருமே அதோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த அந்த தீய சக்தி அவங்கள அப்படியே ஒன்னா சேர்த்து நெரிச்சு கொல்ல பாக்குது. இங்க குகைக்குள்ள ஹீரோவோ குற்ற உணர்ச்சியில கூனி குறுகி இருக்கான். மாயருத்ரன் கிழவன் இவனுக்கு சொன்னது ஞாபகம் வருது. என்னதான் காத்து தீய அணைச்சாலும் பெருசாக்குனாலும் அந்த நெருப்பு நெருப்பா இருக்கிறதுக்கு அது மட்டும் தான் காரணம் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்க நம்ம பய அப்படியே நெருப்பா கத கதன்னு எரியறான். ஒரு பெரிய நெருப்பு பந்தா மாதிரி அந்த குகையில இருந்து வெளியே பறந்து வரான். அந்த குகைக்குள்ள வந்து டம்முன்னு அடிக்க தீய சக்தி பறந்து போய் விழுந்துருது. ஏ யார்ல இது அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ மாயருத்ரன் மாதிரியே வெள்ளை கலர் அங்கிய போட்டு ஒரு அமைதியான முகத்தோட அங்க வந்து நிக்கான். நீங்கெல்லாம் போய் ரெஸ்ட் எடுங்க மாஸ்டர், இந்த பண்ணி பயில நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீய சக்தி முன்னாடி வந்து சவால் விடுறான். டுஞ்சியா பவர் என்கிட்ட இல்லைன்னா நான் சப்பாயிருவேன் நினைச்சியா? அந்த பவரே நான் தான், வானமும் பூமியும் நான் தான் அப்படி இப்படின்னு எதையோ உளறிட்டு அந்த தீய சக்தி இவனை நோக்கி பறந்து வரவும் கையை நீட்டுறான். அவனுக்கு முன்னாடி பெரிய இரும்பு வட்டுகளா வந்து அதை தடுத்து நிப்பாட்டுது. அந்த தீய சக்தியை மந்திர பவர் வச்சு அப்படியே தூக்கி வீசிட்டு மந்திர பேப்பரை விட்டு சல்லுன்னு சூறாவளி மாதிரி அங்க பறந்து போய் கையை வச்சு ஓங்கி ஒரு குத்து. அந்த தீய சக்தி நம்ம ஹீரோவா அப்படியே முழுங்கிடுது. ஆனா நம்ம பயிலோ உள்ள ஒரு ஆளா இல்லாம பல ஆளா மாறி சட்டு சட்டுன்னு குங்ஃபு கைகளை வச்சு அந்த தீய சக்தியை அடிச்சு அது மொத்தத்தையும் ஒரு சின்ன கருப்பு பந்தா அவன் கையில மாத்தி அதை மறுபடி அந்த ரகசிய சீலுக்குள்ளேயே வச்சு அடைச்சிடறான். உடனே அதுல இருந்து தங்க கலர்ல ஒரு கோபுரம் ஒண்ணு வருது. அதுல குட்டி பொண்ணோட மந்திர டாலர் அவன் வைக்கவும் அந்த டுஞ்சியா சக்தி அந்த டாலருக்குள்ள போய் அடங்கிடுது. மொத்தத்துல தீய சக்தியை ஓச்சாச்சு, உலகத்தை காப்பாத்தியாச்சு. சில நாட்கள் கழிச்சு காமிக்காங்க நம்ம ஹீரோ ஒரு சாதாரண போலீஸா அவனோட வேலைகளை பார்த்துட்டு இருக்கான். இறந்து போன அந்த குட்டி பொண்ணுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஊதுபத்தி பொருத்தி வச்சு கும்பிட்டுட்டு இருக்கான். அப்ப சட்டார்னு மந்திர போட்டு அங்க வந்த பேப்பரக்கா லுவோ நதிக்கரையில ஒரு பேய் குகை ஒன்று வந்திருக்கு, நீ வந்தே ஆகணும் அப்படிங்காங்க. நான் வர்ற அளவுக்கு அதனை பெரிய பேயா அப்படின்னு இவன் சொல்லவும் அதோட அந்த படம் முடியுது. அடுத்து இன்னொரு சூப்பர் படத்துக்காக நம்ம விஓடி ஃபிலிம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரை லைக் பண்ணி நம்ம வீடியோக்களை சப்போர்ட் பண்ற எல்லா நண்பர்களுக்கும் நன்றி.